தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தென் மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக அதி கனமழை கொட்டி தீர்த்தது. வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் மக்கள் முடங்கினர். தாமிரபரணி ஆற்றில் ஒரு லட்சம் கன அடி நீர் ஓடியது. சாலைகள் துண்டிக்கப்பட்டு பஸ், ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பலர் முகாம்களில் தஞ்சமடைந்தனர். இந்நிலையில் Tirunelveli, Thoothukudi, Tenkasi பகுதிகளில் கனமழை ஓய்ந்துள்ளது. தாமிரபரணியிலும் வெள்ளப்பெருக்கு குறைந்து வருகிறது. விரைவில் வெள்ள நீரை அப்புறப்படுத்தி இயல்பு வாழ்க்கை திரும்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்துகின்றனர்.